அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் எளிமையான கோயில் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா நாங்கள் போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது கடன்கிற பிரச்சனையே இருக்காது. கடன் பணவரவு அதிகரிக்கும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும். செவ்வாய் ஓரை வந்து செவ்வாய்க்கிழமையில மூணு டைம் வருது. அதாவது காலையில் ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. இப்போ ஆறு டு ஏழு டைம் முடிஞ்சிடுச்சு. மத்தியானம் ஒன்று டு ரெண்டோ இல்லைன்னா ராத்திரி எட்டு டு ஒம்போதோ இந்த டயத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் ஒரு அகல் விளக்கில் கொஞ்சம் நெய்யிட்டு பஞ்சு திரி போட்டு, அதாவது வே திரி கலர் வந்து வெள்ளையாவோ சிகப்பாவோ பச்சையாவோ ஏதேனும் ஒரு கலர் உள்ள திரியை போட்டு விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு, நான் வந்து கடன் இல்லாமல் வாழணும், எனக்கு எல்லா கடனும் அடைஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இன்றைக்கி கடன் கொடுக்கவங்களுக்கு எவ்வளோ, இப்போ ஒரு பத்தாயிரரூவா கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அதில் ஒரு சின்ன தொகையை எடுத்து கொடுங்க. அதாவது ஒரு நூறுரூவா கொடுங்க. இப்போ நூறுரூவாவா வாங்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கு மேலே கடன் கொடுக்க வேண்டியவருக்குடைய பேரும் எவ்வளோ பணம் வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டையும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த கடன் கூடிய விரைவில் அடைந்துவிடும் அப்படின்னு எழுதிட்டு அந்த கவருக்குள்ளேயோ அந்த பேப்பருக்குள்ளேயோ வச்சுருங்க அந்த நூறுரூவாவை. அவருக்கு கடன் அடைக்கிறதுக்காக பணம் கொடுக்கும்போது அந்த பணத்தோட இந்த நூறுரூவா நோட்டையும் சேர்த்து வச்சு கொடுங்க. நூறுரூவா நோட்டுனா நூறுரூவா நோட்டு வச்சு கொடுங்க. இல்லைன்னா பத்து ரூபா நோட்டு வச்சுருக்கீங்கன்னா பத்து ரூபா நோட்டு. இன்றைக்கி உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுருங்க. பத்து ரூபானாலும் சரி நூறுரூவானாலும் சரி எவ்வளோ அமௌண்ட்டு முடியுதோ அவர் பேரை எழுதி அந்த கவருக்குள்ளே வச்சு வச்சுருங்க. அவர்கிட்ட கொடுக்கும்போது அந்த கடனை அடைக்கும்போது அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து வச்சு அடைங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் செஞ்சுட்டே வரும்போது உங்களுக்கு வந்து கடங்கிற பிரச்சனையே இருக்காது. இந்த கடன் எப்படி அடைஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் மலைப்ப என்ற அளவுக்கு அந்த கடன் கூடிய விரைவில் அடைஞ்சிரும். பேங்கில் நகை அடமானத்துக்கு வச்சுருக்கீங்கன்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த எந்த பேங்கில் நகை அடமானம் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கினுடைய பேர், யார் பேரில் நகை அடமானத்துக்கு வச்சுருக்கீங்களோ அந்த அவங்களுடைய பேர், பின்ன என்ன அமௌண்ட்டு இவ்வளோ எழுதிட்டு இந்த கடன் கூடிய விரைவில் அடைந்து விட்டுன்னு எழுதி வச்சுட்டு அதுலேயும் இதே மாதிரி ஒரு நூறுரூவா பத்து ரூபாவோ போட்டு வச்சுட்டு அந்த பேங்கில் போய் நகைக்காக நீங்கள் பணம் அடைக்கும்போது இந்த பணத்தையும் சேர்த்து எடுத்து கொடுத்து அடைக்கணும். அது கூட வச்சு கொடுத்து அடைக்கணும். அப்படி அடையும் போது அந்த கடன் கூடிய விரைவில் அடைஞ்சு நம்ம நகையும் திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். இதே போல் தொடர்ந்து எல்லா செவ்வாய்க்கிழமையிலையும் செய்யுங்க. செய்யும்போது உங்களுக்கு கூடிய விரைவில் கடங்கிற பிரச்சனையே இருக்காது. இந்த நானும் செவ்வாய் பகவான்கிட்டையும் முருகப்பெருமான்ட்டையும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். உங்களுக்கு கடன் பிரச்சனையே இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில் உங்கள் கடனெல்லாம் அடைஞ்சு உங்களுக்கு கோடீஸ்வரர் யோகம் உண்டாகணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.